உங்கள் ஜோதிடர் செந்தில்நாதன். இன்று நம்ம பார்க்கும் காணொலிங்க மிதுன ராசி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு ஜூலை மாதத்தில் என்னென்ன மாற்றங்களை தரப்போகிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டிய ஒரு பதிவுங்க. அருமையான ஒரு நேர காலங்கள் இந்த ஜூலை மாதத்தில் உங்களுக்கு ஏற்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் மிதுன ராசிக்கு அமைஞ்சிருக்குதுங்க. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாவே, சுக்கிர பகவானும் குரு பகவானும் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் சூரிய பகவான் புதன் பகவான் இந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல நல்ல பலன்கள் கொடுத்துருக்கிறாருங்க. சில கெட்ட பலன்களும் உங்களுக்கு கொடுத்துருக்கிறாருங்க. அதனால் உங்களுக்கு ஒரு மாற்றங்களை இந்த மாதம் ஜூலை மாதத்தில் பார்க்க வேண்டிய மிதுன ராசி பலன்கள். இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு வந்து பார்த்தாவே செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்து தகிரிஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. செவ்வாய் பகவான் தகிரிஸ்தானத்தில் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தொழிலில் ஒரு வளர்ச்சி கிடைக்கும். தொழிலில் ஒரு வளர்ச்சி கிடைக்கும். நல்ல ஒரு முன்னேற்றமான முறையில் கண்டிப்பாக கைகூடி வரும். இப்போ செவ்வாய் பகவான் மட்டும் நம்மளுக்கு சாதகமான முறையில் இருந்துச்சுனாவே கண்டிப்பாக கடன் ரொம்ப நாளாக கட்ட முடியலைங்க, தொழிலால் எனக்கு வந்து ரொம்ப லாஸ் ஆகிட்டேங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாவே, அதுக்கெல்லாம் செவ்வாய் பகவான் மட்டும் நம்மளுக்கு கரெக்டான முறையில் சாதகமான முறையில் இந்த மிதுன ராசிக்கு நண்பருக்கு இருந்துட்டாவே எல்லாமே சாதகமாக அமையும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு ஏற்படுத்த அமைஞ்சிருக்குதுங்க. இந்த செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடத்துல தகிரிஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு தீராத கடன் தீரும். ரொம்ப நாள் தொழில் வகையில் பிரச்சனையாக இருக்கிறவங்களுக்கு தொழிலில் இருக்கிற கடன்கள் தீரும். கடன்கள் கட்டுவீங்க, 10 ரூபா சம்பாதிப்பீங்க. நல்ல ஒரு பலன்கள் இந்த வருஷமும் இந்த மாதமும் மிதுன ராசி நண்பர்களுக்கு செவ்வாய் பகவான் யோகத்தில் உங்களுக்கு மிக அற்புதமான முறையில் கண்டிப்பாக இருக்குதுங்க. உங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு வளர்ச்சி ஆக வேண்டிய சூழ்நிலைகள் உருவாக்கும். ரெண்டாவது, இப்போ கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு தகிரிஸ்தானம்ன்றது சப்போர்ட். அந்த சப்போர்ட்டால் உங்களுக்கு ஒரு கூட்டு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு மிக அற்புதமான முறையில் இந்த மிதுன ராசி நண்பர்கள் நல்ல ஒரு லாபத்தை அடைய வேண்டிய சூழ்நிலைகள் அமையும். ரெண்டாவது, தொழிலில் ஒரு வளர்ச்சி கொண்டுட்டு போகிற சூழ்நிலைகள் அமையும். அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகலாம், அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போகலாம் அப்படின்னு எதிர்பார்க்குற செவ்வாய் பகவான் யோகத்துக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போக வேண்டிய சூழ்நிலைகள் அமையும். தொழிலில் வளர்ச்சி கொடுக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாவே சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுங்கனாலே யோகத்துக்காரர். சுக்கிர பகவான் யோகத்தைக்காரன்னு சொல்லுவாங்க. அந்த சுக்கிர பகவான்றது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை செல்வங்கள் யோகங்கள் அமையும். குழந்தை செல்வங்கள் யோகங்கள் அமையும். குழந்தை பாக்கியம் இல்லைங்க, ரொம்ப நாளாக தடையாக இருக்குதுங்க அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக சுக்கிர பகவான் யோகத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னாக்கா யோகங்கள் அமையும். அதனால் நல்ல ஒரு பலன்கள் கொடுக்க வேண்டிய ஒரு மாதமாகப்பட்டது இந்த ஜூலை மாதத்தில் அமையும். அந்த அளவுக்கு இந்த சுக்கிர பகவான் யோகத்தில் நல்லா இருக்குதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உருவாக வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுத்தி விட்டுடும். அந்த அளவுக்கு இந்த சுக்கிர பகவான் யோகத்தில் இருக்குதுங்க. சுக்கிர பகவான் 5ஆம் இடத்துல யோகத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் 12ஆம் தேதிக்கு மேலே மிக அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு அமைய வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு முழுமையான முறையில் இருக்குதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த ஜூலை மாதம் 12ஆம் தேதிக்கு மேலே மிக அற்புதமான ஒரு பலன்கள் கொடுக்க போகிறாங்க இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு. அதனால் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை செல்வங்கள் உருவாகும், தொழிலையும் வளர்ச்சியாகும். செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவான் யோகத்திலையும் தொழிலையும் வளர்ச்சியாகும். அடுத்து வந்து பார்த்தோன்னாக்கா குரு பகவான் யோகத்திலையும் சுக்கிர பகவான் யோகத்திலையும் திருமணம் யோகம் தடையாக இருக்கிறவங்களுக்கு திருமண யோகம் பலன்கள் முழுமையான முறையில் கிடைக்கும். நல்லது நடக்கும். சந்தோஷமான முறையில் வாழ வேண்டிய யோகங்கள் திருமணத்தில் கண்டிப்பாக ஏற்படுத்தி விடும். நல்லது நடக்கும். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4ஆம் இடத்துல சுபஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறாருங்க. வக்ரம் ஆகிறாருங்க. சனி பகவான் வக்ரம் ஆகிறதுனால உங்களுக்கு சில மாற்றங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுத்தி விடுங்க. இப்போ சனி பகவான் வக்கரம் ஆகிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜூலை மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையான முறையில் இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் அமையும். 13ஆம் தேதிக்கு மேலே வக்கரம் அடையிறாருங்க. வக்கரம் அடையிறதுனாலேயே உங்களுக்கு வந்து பார்த்தாவே சின்ன சின்ன பிரச்சனைகள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். அதனால் பல வகையான குழப்பங்கள் ஏற்படுத்திவிடும். குடும்பத்திலையும் குழப்பங்கள் ஏற்படுத்திவிடும். தொழிலையும் பல வகையான சிக்கல்கள் தேடி வர வேண்டிய சூழ்நிலை உருவாகும். எந்த காரியம் எடுத்தாலும் தடையாக வேண்டிய சூழ்நிலைகள் அமைய வேண்டிய சூழ்நிலைகள் இந்த வக்கர நிலையில் சனி பகவான் யோகத்தில் இருக்கிறதுனால அதுக்கான சூழ்நிலைகள் ஏற்படுத்திவிடும். ஜாக்கிரதையான முறையில் இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஜூலை மாதத்தில் நல்ல ஒரு பலன்கள் அமையும். உங்களுக்கு வந்து சூரிய பகவான் யோகத்திலையும் நல்ல யோகங்கள் இருக்குங்க. மாத கிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவான் இப்போ சூரிய பகவான் யோகத்திலையும் மிக அற்புதமான முறையில் இருக்குதுங்க. சூரிய பகவான்றதை பற்றி பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்துச்சு பக்கம் நல்ல யோக பலன்கள் முழுமையான முறையில் கொடுத்துருக்கிற இந்த ஜூலை மாதத்தில். இந்த ஜூலை மாதத்தில் சூரிய பகவான் நல்ல நல்ல மாற்றங்களை தந்திருக்கிறாருங்க. அப்படி என்ன மாற்றம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, மாத கிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவான் புத்திர பாக்கி யோகங்கள் கொடுக்குறாரு. சுக்கிர பகவானும் சூரிய பகவான் யோகத்திலையும் திருமண யோகத்துக்கு மிக அற்புதமான முறையில் பலன்கள் அடைய வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குதுங்க. கண்டிப்பாக நல்லா இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதன் பகவான் ஜூலை மாதத்தில் 17ஆம் தேதி வரைக்குமே படிப்பு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் மந்தமாக்கும், நேவக சக்திகள் குறைபாடு கொடுக்கும். படிப்பு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் டல்லாக இருக்குவாங்க இந்த ஜூலை மாதம் 17ஆம் தேதிக்கு வரைக்குமே. 17ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக படிப்பு சார்ந்த விஷயத்துக்கு மிக அற்புதமான முறையில் அமையும், நல்லது நடக்கும், சந்தோஷமான முறையில் படிப்பு யோகம் அமையும், வளர்ச்சி கொடுக்கும், நல்ல ஒரு எதிர்காலம் இவங்களுக்கு புதன் பகவான் யோகத்தில் அமையும். ஜூலை மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் படிப்பு சாணம் கொஞ்சம் டல்லாக இருக்கும். அதுக்கு மேலே நல்ல ஒரு பலன்கள் முழுமையான முறையில் கிடைக்க போகுதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வெளிநாடு வெளி தேசம் போகலாமா, நல்ல ஒரு பலன்கள் அடைய முடியுமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு குரு பகவான் யோகத்திலையும் சுக்கிர பகவான் யோகத்திலையும் செவ்வாய் பகவான் தைரியஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக வெளிநாட்டில் போகலாம்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு போக வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுத்திவிடும். வெளிநாட்டில் போய் ஒரு எதிர்பார்க்குற வேலையை செஞ்சிட்ருக்கலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். கிடைச்ச வேலையை செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஜூலை மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் தாமதமாகும், தேவையில்லாத கொஞ்சம் குழப்பங்கள் உருவாகும். அதனால் கொஞ்சம் அந்த இடத்துல ஜாக்கிரதையான முறையில் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதுங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னாக்கா இந்த பூமி விஷயத்தில், பூமி மண் சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் அமைய வேண்டிய சூழ்நிலைகள் அமையும், நல்லது நடக்கும். எனக்கா வந்துச்சு பார்க்கும்போது ஜூலை மாதம் 12ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக இந்த மண் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இடம் வாங்கலாம். ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்ருக்கிற பிஸ்னஸ் மேனுங்களுக்கு, ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு பலன்கள் 12ஆம் தேதிக்கு மேலே, ஜூலை மாதம் 12ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக நல்லது நடக்கும். சந்தோஷமான முறையில் இருப்பீங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மாடு வச்சுருப்பாங்க, ஆடு வச்சுருப்பாங்க, கோழி வளர்த்துட்ருப்பாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கிறவங்க கண்டிப்பாக அதிகப்படியான லாபத்தையே அமைய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுத்த வேண்டும். பால் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு மிக அற்புதமான முறையில் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். இந்த மாதம், இந்த ஜூலை மாதத்தில் நீங்கள் நல்லபடியாக வாழ போகிறீங்க, வளர போகிறீங்க, 10 ரூபா சம்பாதிப்பீங்க. நல்ல ஒரு பலன்கள் இந்த மாதம் ஏற்படுத்தி விடும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் தொழிலையும் வளர்ச்சி கொடுக்கும், குடும்பத்திலையும் நல்லது நடக்கும், ஒரு மண் மன விஷயத்திலையுமே சாதகமான முறையில் அமையும். எதிர்பார்த்த காரியம் கைகூடி வரும், நல்லது நடக்கும், சந்தோஷமான முறையில் கைகூடி வருங்க. இப்போ வந்து பார்த்தோன்னாவே இந்த மாதம், இந்த ஜூலை மாதத்தில் 2 கிரகம் வக்ர நிலை ஆகிறதுனால மிதுன ராசி நண்பர்களுக்கு மிக அற்புதமான முறையில் வளர்ச்சி கிடைக்கும், வாழ்வீங்க, வளர்ச்சி கிடைக்கும், சந்தோஷமான முறையில் நல்லது நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா முடிஞ்ச வரை தெய்வத்தை, குல தெய்வத்தை போய் வணங்கிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு வந்து பார்த்தாவே நல்ல யோக பலன்கள் முழுமையான முறையில் கிடைக்குது அப்படின்னு வந்து பார்த்தாக்கா கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்க போகுதுங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். சனி பகவான் வக்கரமாக அடையிறதுனால சில பேருக்கு சில சில தொந்தரவு கொடுக்கும். கொஞ்சம் பொறுமையான முறையில் இந்த ஜூலை மாதத்தில் பொறுமையான முறையில் போங்க, உங்களுக்கு சாதகமான முறையில் எல்லாமே அமையும். ஜூலை மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் பொறுமையான முறையில் இருங்க, நல்லது நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாவே காசு பணம் இல்லாதவங்களுக்கு, சாப்பாடு கஷ்டப்படுறவங்களுக்கு இதோ உங்களால் முடிஞ்ச ஒரு உதவி பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாவே வெளிநாடு போகலாம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் போயிட்டு வருவீங்க. தொழிலில் அடுத்த லெவலில் கொண்டுட்டு போகிறவங்களுக்கு இந்த மாதம் நல்லது நடக்கும். திருமண யோகம் தடையாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் திருமண யோகம் அமையும். புத்திர பாக்கியம் தடையாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். தெய்வத்தோட சந்நிதிக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் அமையும். கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கான ஒரு மாதமாகப்பட்டது. இந்த ஜூலை மாதத்தில் மிதுன ராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும், கவலைப்பட தேவையில்லை.
இந்த மாதத்தில் மிக சிறப்பான முறையில் வாழ போகிறீங்க, வளர போகிறீங்க, நல்லது நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் ஆப்ஷன் பட்டன் அழுத்திக்கோங்க. மீண்டும் மீண்டும் நாம் சந்திப்போம். வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர் செந்தில்நாதன். வணக்கம்.